Hello friends, I am Prithiv Sethu. அதாவது த தமிழக மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஸ்டாலின் மு க ஸ்டாலின் வந்து இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல, ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு சொல்கிறதில்ல, தீபாவளிக்கு சொல்கிறதில்ல, பொங்கலுக்கு சொல்கிறதில்ல, அந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் மாநில பெண்கள் அவ வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இவருக்கு ம மக்கள் எல்லோரும் தானே ஓட்டு போட்டிருக்காங்க, நீங்கள் திமுக தலைவராக வேண்டாம், முதல்வராக வாழ்த்து சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேள்வி என்னவோ நியாயமான கேள்வி தான். பிஜேபியில் இருக்கிறவங்க, அவங்களோட கூட்டு சேர்ந்து எலெக்ஷனை சந்தித்தவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, முதல்வர் வாழ்த்து சொல்லாதது தப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் திமுக கூட கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே என்ன செய்கிறதில்ல, இது போல் முதல்வர் வந்து இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல, அது தவறு அப்படின்னு சொல்கிறதில்ல. ஏன்னா மே மேக்சிமம் எல்லாருமே இந்துக்கள் தான் இருக்கிறோம். ஆனால் அவர் சொல்கிறதில்ல. ஆனால் கேரளாவில் ஓணம் பண்டிகை, அவங்க அது மட்டும் என்ன, வேறு மதத்து பண்டிகை, அதுவும் இந்து பண்டிகை தான், அதுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. அப்போது மனசில் எவ்வளோ ஒரு பஞ்சம் இருந்ததுன்னா இது போல் ஒரு மனசு வரும், சொல்லக்கூடாதுங்கிற ஒரு த ஒரு தெனாவட்டு வரும். எப்படினாலும் நம்ம இந்துக்கள் ஓட்டு நமக்கு தான் விழும், அதனால் நம்ம மற்ற ஓட்டுகளை மற்ற மத ஓட்டுகளை சிதற விடக்கூடாது. இந்து எதிர்த்தாதான் அல்லது இந்துக்கு விழாக்களுக்கு பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருந்தால் தான் நமக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடுவாங்கங்கிற ஒரு கேவலமான எண்ணம் மனசில் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இது போல் எண்ணத்தை நீங்கள் தயவுசெய்து தூர எடுத்து விடுங்க. இந்துக்களுக்கு நீங்கள் அவங்க வாழ்த்து சொல்கிறதில்ல, அந்த கட்சியோட கூட்டத்தை சேர்ந்தவங்க தலைவர்களும் அதை கண்டுக்கிறது இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து எதுக்காக இந்த ஆள் நம்ம இந்து மதத்தை கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், மக்கள் எல்லாம் சேர்ந்து உதாசீனப்படுத்தணும். ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஆசைப்பட்டு ஓட்டு போடக்கூடாது. இடைத்தேர்தலில் ரொம்ப கம்மியான மக்கள் தான், அதனால் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கூட கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவாங்க. ஈரோடில் பார்த்தோமே அது போல்.
ஆனால் சட்டமன்ற தேர்தலில் ஏழு கோடி பேர் இருக்கிறாங்க தமிழகத்தில். அதில் வாக்காளர்கள் எத்தனை கோடிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவழிக்க முடியாது. ஐநூறுன்னு கொடுப்பாங்க அல்லது ஆயிரம் கொடுப்பாங்க. அந்த ஐநூறு ஆயிரம் வாங்கிக்கிட்டு இதுபோல் நம்மளை மதிக்காத, இந்துக்களை மதிக்காத ஆட்சியை அமைக்கணுமா அப்படிங்கிறத தயவுசெய்து யோசனை பண்ணுங்கள். யோசனை பண்ணி என்ன செய்கிறீங்க, இவங்களை புலம்பாதீங்க. இவங்க வாழ்த்து சொல்லலை வாழ்த்து சொல்லலை வாழ்த்து சொல்லணுன்னா அவங்க நம்ம மேலே உண்மையான அன்பு இருந்து வாழ்த்து சொன்னால் அது பரவாயில்ல. சும்மா நீங்கள் சொல்கிறதுக்காக அவர் அவர் சொல்ல போகிறதில்ல, அதில் ஒரு அதில் மாற்று கருத்து இல்லை. அது மனசில் வாங்கிட்டார். மற்ற ஓட்டுகளை, சிறுபான்மையோர் ஓட்டுகள் நமக்கு வேணும்னா இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லப்படாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. அதனால தான் பத்து வருஷமாக என்ன செஞ்சாங்க மக்கள், அவரை திமுகவை ஆட்சி கட்டிலே வரவிடாமல் பண்ணாங்க. இந்த தடவை அஞ்சு வருஷமாக வந்து வந்த உடனே கோவிலெல்லாம் இடித்தாங்க. ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் ஊழ்வினையை பற்றி பேசினார். உடனே என்ன செஞ்சாங்க, ஜெயிலில் போட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி கவிழ்றதுக்கு, அதாவது அடுத்த எலெக்ஷனில் இது வராததுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் மக்கள் நினைக்கிறாங்க. எங்கள் எல்லாத்தையும் பாருங்கள், ஒரு சாதாரண அந்த ஊழ்வினையை பற்றி சொல்கிறாரு. போன ஜென்மம் நம்மளே சொல்கிறது இல்லையா, ஐயோ இவ்வளோ கஷ்டம் வந்துடுது, நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சோமோ இப்போ அனுபவிக்கிறோன்னு சாதாரணமாக நம்ம வீடுகளில் சொல்லுவோம். இல்லை யாராவது சேட்டை பண்ணுற பசங்க, தப்பு பண்ணுற பசங்க நமக்கு இருந்தாங்கன்னா, ஏன்டா பாவி என்ன இங்கே வந்து பிறந்த, நான் போன ஜென்மத்தில் பண்ண பாவத்துக்கு நீ எனக்கு மகனாக பிறந்திருக்கேன்னு சொல்கிறது ஒரு கேஷுவலான ஒரு வார்த்தை. அதில் உள்ளர்த்தம் கண்டுபிடிச்சி அதில் ஒருத்தர் செட்டப் பண்ணாங்களா, இந்த அந்த ஆளாக கேட்டாரா தெரியல. கண் தெரியாத ஒருத்தர் வந்து எப்படி நீ ஆன்மீகம் ஸ்கூலில் பேசலான்னு சொல்லி பெரிய சர்ச்சையாகி அவரை மகாவிஷ்ணுவை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு வச்சிருக்கு. அவர் அவ்வளோ பண்பாக பேசுகிறாரு. அவர் கையை கட்டிக்கிட்டு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, உங்கள் பேர் என்ன சார் நல்லா கேட்குறாரு. அது எல்லாரும் சமம், நீங்கள் இப்படி பள்ளிக்கூடத்தில் வந்து ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, ஆன்மீகம் பேசாமல் இப்போ என்ன என்னை கூப்பிட்டு எதுக்காக அப்போ கூப்பிட்டு வராங்க ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து அழிவுக்குத்தான் காரணமே தவிர இதெல்லாம் நல்லது. அந்த திமுக ஆட்சி இன்னும் வராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அறிகுறின்னு தான் சொல்லணும். அதனால் மக்களை நீங்கள் ஏன் அவர் வாழ்த்து சொல்லலைன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. உங்களுடைய வாக்குகளில் அது ஐயா எனக்கு வாழ்த்து சொல்லலையா ஒன்று நான் நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எலெக்ஷனில் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க அந்த கட்சியை. அப்படியானால் தான் அவங்களுக்கு அடுத்த தடவை அவங்களுக்கு எப்படியும் வரப்போகிறதில்ல. அவ்வளோ தூரத்துக்கு சேர்த்தாச்சு, நம்ம வந்தாலும் சரி வராட்டாலும் சரிங்கிறத அர்த்தத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து நம்ம இந்துக்கள் இனிமேலாவது மொழி முழித்து விழிப்புணர்வோட இந்த கட்சியை தூர தூக்கி எறியணும். அதுதான் மக்களுடைய எண்ணம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.